Hi friends, welcome to Jaya's Garden. இந்த ச சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஏமாந்த பார்த்தீங்களா, அதனால ஒரு க்யூரியாசிட்டி, வேறு எது இதில் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு உடனடியாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மஞ்சளை பார்த்தோமா, அதுலேயும் கஸ்தூரி மஞ்சள் இல்லை, வெறும் மஞ்சள் தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இப்போ நைஸாக கொஞ்சம் தோண்டி பார்த்தேன், இதுலையாவது நாலு கிழங்கு கிடைக்குமான்னு பார்த்தா குண்டு குண்டுன்னு ஒரு ஆள் இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ குண்டா. சரி கொஞ்சோண்டு இப்படி லேசாக இங்கே பாருங்க, இதுலேயும் தண்ணியை நிறைய ஊற்றி ஊற்றி லேசாக அழுகியிருக்காங்க. மோந்து பார்த்தா மாங்காய் இஞ்சி ரொம்ப குண்டாக இருக்காங்க. அவ்வளோ குண்டாலாம் நான் விற்கிறதுக்கு கூட வந்து பார்த்ததில்ல. ஆனாலும் தண்ணி நிறைய ஊற்றுனனால கிழங்குக்கு மேலே லேசாக அழுகி இருக்குது. அதில் எத்தனை கிழங்கோ, ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, மா இஞ்சி ஒரு பத்து பத்து க மா இஞ்சாவது எடுப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஏதோ ஒரு ஒரு நாளைக்காவது ஊறுகாவை போட்டு சாப்பிடுவோம். பத்து மாதம் காத்திருந்ததுக்கு ஒரு ஒரு நாள் ஊறுகாவாவது சாப்பிடணுமா இல்லையாங்க? ஏதோ எப்படியோ இப்போ இனி போடவே வேணான்னு முடிவு பண்ணேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை கண்டிப்பாக திருப்பி வை.